சபரிமலையில் நடைபெறும் மண்டல மகர விளக்கு பூஜையை முன்னிட்டு அன்னதானத்திற்காக ராமநாதபுரம் தத்துவமசி ஐயப்பா சேவா அறக்கட்டளை சார்பில் சுமார் 12 டன் எடையுள்ள 10 லட்ச ரூபாய் மதிப்பில் உணவுப் பொருட்கள் கொண்டு செல்லப்பட்டது. சபரிமலையில் நடைபெற்று வரும் மண்டல பூஜை மற்றும் மகர விளக்கு பூஜையை முன்னிட்டு தத்துவமசி ஐயப்பா சேவா அறக்கட்டளை மூலம் எருமேலி அருகே அன்னதானம் ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. சுமார் 8 ஆண்டுகளாக ராமநாதபுரம் நகரில் உள்ள பொதுமக்கள், ஐயப்ப பக்தர்கள், வியாபார பெருங்குடி மக்கள் ஆகியோரிடம் கிடைக்கும் அரிசி, காய்கறிகள் மற்றும் இதர பொருட்களை தனி வாகனம் மூலம் அன்னதானத்திற்காக தொடர்ந்து அனுப்பி வைத்து வரும் நிலையில் 9வது ஆண்டாக தத்துவமசி ஐயப்பா சேவா அறக்கட்டளை சார்பில் ராமநாதபுரம் நகர் மார்க்கெட் பவுண்டு கடைத்தெருவில் உள்ள கோட்டை மாகாளியம்மன் ஆலயத்தில் பூஜைகள் செய்து சுமார் 10 லட்ச ரூபாய் மதிப்பிலான 12 டன் எடையுள்ள அரிசி வகைகள், காய்கறிகள், பல சரக்கு உள்ளிட்ட அன்னதானத்திற்கான பொருட்களை தத்துவமசி ஐயப்பா சேவா அறக்கட்டளை நிர்வாகிகள் மணிகண்டன், சுரேஷ், மாணிக்க வாசகம், துரைசாமி மற்றும் தத்துவமசி ஐயப்பா சேவா அறக்கட்டளை ஐயப்ப பக்தர்கள் நிர்வாகிகள் தனி வாகனம் மூலம் அன்னதானத்திற்காக எருமேலிக்கு கொண்டு சென்றனர்.
ராமநாதபுரத்தில் இருந்து தத்துவமசி ஐயப்ப அன்னதான அறக்கட்டளையின் சார்பாக சபரிமலையில் நடைபெறும் அன்னதானத்திற்கு 10ஆம் ஆண்டாக இன்று ராமநாதபுரம் அனைத்து ஐயப்ப பக்தர்கள், அனைத்து வியாபாரிகள், அனைத்து குருசாமிகள், அனைத்து பொதுமக்கள் சார்பாக காய்கறி, அரிசி, பலசரக்கு, அன்னதானத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களும் 10ஆம் ஆண்டாக இன்னைக்கு சிறப்பு பூஜை செய்து அனுப்பி வைக்கப்படுகிறது. கார்த்திகை 1ஆம் தேதியில இருந்து தை 7 67 நாட்கள் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 3 வேளையும் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சபரிமலைக்கு ஐயனை தரிசிக்க வரும் அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் செய்வதற்காக இந்த பொருட்களை கொண்டு போய் அங்கே அன்னதான மடத்தில் வைத்து 3 வேளையும் பக்தர்களுக்கு அறுசுவை உணவு வழங்குகிறார்.